சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. இந்த கருவா கண்டை பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அடிக்கு வந்திருக்குன்னு வைங்களேன். இது வந்து ஒரு 2 வருஷ கண்டு பாருங்கள். தடிந்த மொத்தத்தை பாருங்கள். இதில் வந்து ஒரு கண்டு நடைக்கில் 1 2 3 4 5 6 தடி, 6 கண்டு நட்டுருக்கு. 6 தடியும் வந்து நல்ல மாதிரி வந்து கொண்டு இருக்குது. சரிதானே? இதை வந்து இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இன்னும் நல்ல பெருசாக வந்துடும். இந்த கீழே வரக்கூடிய இலையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி விட்டோம்னு சொல்லி சொன்னால் அது நேராக போய்கொண்டு இருக்கும். ஒரு இலையை அப்படி கசக்கி போட்டு மணந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கருவாடை வாசம் அப்படியே அடிக்கும். பாருங்க. ஸோ இதுவரை இந்த வீடியோக்களை போடுறது வந்து என்ன காரணம்ண்டா, நீங்களும் கருவா கன்றுகளை வேண்டி வீடு வழியை நடுங்கோ. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்தில் வடமாகாணத்தில் ஏராளமான கருவா கண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் இப்போ ஒரு கடைசி 3 வருஷமாக வருஷந்தோறும் வந்து 15,000 கருவா கன்றுகளை வந்து அன்பளிப்பை கார்த்திகை மாதத்தில் கொடுத்து கொண்டு வாரோம். ஒரு 10 வருஷத்தில் 1.5 லட்சம் கண்டை கொடுத்தோம்னா 1.5 லட்சம் கண்டும் வந்து வராட்டிலும் கூட ஒரு 10,000 கண்டு வந்தாலும் அந்த 10,000 கண்டுலேருந்து வரக்கூடிய வருமானம் பெருசு. அந்த வருமானம் வந்து பெரிய அளவில் ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்த முடியும். இதை பார்க்குற நீங்களும் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டம் காட்டுங்க. இதுகளெல்லாம் வந்து வெளிநாட்டில் சரியான சொந்த வாய்ப்பு இருக்குது. கருவாக்கெல்லாம் வந்து சிலோன் சினிமன் என்றாலே அவ்வளோ ஃபேமஸ், அவ்வளோத்துக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. நீங்களும் கொஞ்சம் கண்டுகளை வேண்டி நடங்கோ.